வேலன் தம்பி என்ன சாப்பிட்டீங்க? வாங்க அம்சு. ஹாய். வாழ்க வளமுடன். மாமா பிஸியோ பிஸி. குட்டீஸ்க்கு சாப்பாடு போடுறது, அவங்களுக்கான எல்லா வேலையும் செய்யறதே மாமாக்கு அதுவே டே ஃபுல்லாக பிஸியாக இருக்கு. அச்சச்சோ. ஹாய் பால ரோஷினியா? ரோஹிணி ஹாய்மா. உமேஷ் ஹாய். லைக் போடவே இல்லை பாரு. ஹாய். நிவாஸ் அப்பா உன் பேரு கரெக்டாப்பா நிவாஸ். வாங்க சூர்யா பிரதர். ஓம் நம சிவாய. Good night, sweet dreams, bye bye, good night, take care. Palaniswami hi. Velan cut பண்ணிட்டேன், கட் ஆயிடுச்சு. வாங்க. தூங்கவில்லை சாமி. சாமியோ சாமி, தூங்கணும் சாமி. இல்ல பிரியா, அது கொஞ்சம் ரெண்டுத்தையும் ஒரே டைம் ஹேண்டில் பண்ண முடியா? ஸோ சரி இதுலேயே வந்து கட் பண்ணிட்டேன். ஒன்றுத்துல இருந்தால் ஈஸியாக இருக்குல்ல கமெண்ட்ஸ் படிக்க, அதான். Vimal hi. Thank you Vimal like போட்டதுக்கு. செந்தில் என்னது அது ஏஐ. ஹாய் அருண். லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
சாப்பிட்டேன். ஆமா ஆமா, பயமே இல்லை. ஓகே, என்ன பயம் வேண்டி கிடக்கு? அப்படியா? ஓகே சாமி சூர்யா, பாய், போயிட்டு வாங்க. Take care and good night. Hi Sangeetha sister, welcome. Hi Pichamani, hello. Shankar, hello. இருங்க பார்த்துக்கிறேன். சரி சரி, பார்த்துக்கோ பார்த்துக்கோ. Thank you so much like போட்ட எல்லாருக்குமே. ஹாய் விக்கி, ஹாய் அக்கா, ஹாய். வணக்கம் வணக்கம் சகோதரி, வணக்கம் பிரதர், வாங்க. சாப்பிட்டாச்சா? மாமா வந்து.